அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் உச்ச சுக்கிரன் அப்படின்ற தலைப்பில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான் எல்லாமே. இது வந்து பேசிக். அதாவது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு கிரகம் தான் வந்து ராஜயோகத்தை செய்யும். ஓகேங்களா? யோகின்னு சொல்லுவாங்க. அதாவது சுபர் வேறு, யோகர் வேறு எப்பயுமே. ஓகேங்களா? ஸோ யோக யோகர் யோகி அப்படின்னா ரிஸ்ட்ரிக்ஷன்ஸே இருக்காது. சுபருன்னா ஒரு வரைய ஒரு வரையறுக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் தான் அவங்க நல்லது பண்ணுவாங்க. அதாவது ஒரு கிரகம், இப்போ நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கிறீங்க இல்லை மிதுன ராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா யோகி. ஓகேங்களா? யோகர் அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியத்துக்கான அதிபதி அப்படின்னு அர்த்தம். ஸோ ஐந்தாம் அதிபதி தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் உச்சம் பெறும்போது மிக பெரும் யோகங்களை அடையக்கூடிய ராசிகளில் மிதுன ராசி தான் முதல்ல வரும். ஓகேங்களா? மற்ற ராசிகள் எல்லாமே அப்புறம்தான் வரும். கரெக்டாக சொல்லணும்னா Mithunam, விருச்சிகம் இந்த நான்கு மாதம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து மீனத்திலே இருக்கிறாரு. இது யாருக்கு யோகம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா மொத்தம் மூணு ராசி, Mithunam, கன்னி, விருச்சிகம். இந்த மூணு ராசிக்கும் நல்ல யோகமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். ஸோ முதல்ல அது மூணுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யோகமான டைம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியம், புண்ணியம் இருந்தால் தான் நீங்கள் நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியும். இப்போ உங்களுக்கு நிறைய புண்ணியம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச அப்பாவாக இருப்பாங்க, பிடிச்ச அம்மாவாக இருப்பாங்க, நீ சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, கூட பிறந்தவங்க உங்க சொல்கிறத சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்கவுங்க புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும். பா புண்ணியம் கம்மியாக இருக்குது அப்படின்னா எல்லோரும் உங்களை வெறுப்பத்தை செஞ்சுருவாங்க. ஸோ இது இதுதான் வந்து பேசிக்கு. ஸோ இந்த ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் உச்சம் பெறும்போது, கோச்சாரத்தில் உச்சம் பெறும்போது மிக பெரும் யோகங்கள் இருக்கும். முக்கியமாக தொழில் ஸ்தானத்தில் அமையிறதுனால வேலை, தொழில் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து முன்னேற்றங்கள் உருவாகும். ஃபினான்ஷியலாக நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிரனாக இது அமையும். முக்கியமாக பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது தசை, ராகு தசை இதில் எது நடந்தாலுமே, ராகு தசை மேக்ஸிமம் வராது, கேது தசை ந நடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு யோகமான ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி தசை நடக்கிறவங்களுக்கும் யோகமான அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா ஏ சனியும் வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் பத்தில் சுக்கிரன் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இது ரெண்டும் வந்து டிகிரி வைஸ் நம்ம பார்க்கும்போது ரொம்ப நெருங்கி தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் ஒம்பதுலேருந்து பத்துக்கு போவார் அப்படின்றதுனால கிட்டத்தட்ட சனியும் சுக்கிரனோட ஆளுமைக்குள்ளே தான் வந்து சனியும் இருக்கும் ராகுவும் இருக்கும். அப்படின்னால சனி தசை நடக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கும் கேது தசை நடக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் யோகம் இரட்டிப்பாகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் இந்த சுக்கிர தசை வந்து தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல வந்து பத்தாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை மற்றும் தொழில் சார்ந்த அமைப்புகளில் யோகத்தை ஏற்படுத்துகிறது தான் முதல் வேலையாக இது இருக்கும். அதுலேயும் வந்து என்ன மாதிரியான வேலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு சம்மந்தமாக வேலை செய்கிறவங்க, டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தமாக, ட்ரெஸ்ஸு சம்மந்தமாக, கார்மெண்ட்ஸ் சம்மந்தமாக வேலை செய்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, bakery items, sweet stall, back sweets சம்மந்தமாக பேக்கரி, இது எல்லாம் சுக்கிரனோடது. ஓகேங்களா? அதே மாதிரி கலை சம்மந்தப்பட்டது, ஓவியம், கலை, அதுக்கப்புறம் சினிமா சம்மந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் வந்து பண்ணுறவங்க, அதாவது பெண்கள் சம்மந்தப்பட்ட அழகு சாதன பொருட்கள் தொழில் பண்ணுறவங்க, இது எல்லாமே வந்து இப்போ இதில் வேலை செய்கிறவங்களும் சரி தொழில் செய்கிறவங்களும் சரி டபுள் டமக்கா அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சுக்கிரனோட வேலைப்பாடு உங்களுக்கு வேலை செய்யும். ஐந்தாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் பத்தில் உச்சம் பெறும்போது நிச்சயமாக இந்த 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 தொழில் இந்த இதில் சம்மந்தப்பட்ட தொழிலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பியூட்டி பார்லர் கூட, ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே செய்கிறவங்களுக்கு நல்ல பண வரவையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு அதிகமாக இருக்கும். நீங்கள் அதில் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நிறைய பேமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆர்டர்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். இல்லை சார், நான் தொழிலே செய்யலை, நான் இப்போ வேலையில் தான் இருக்கேன், ஆனால் தொழில் செய்யலாமா அப்படின்றத நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ஆட்டோமேட்டிக்காகவே அமைச்சு கொடுக்கும். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு பாதை ரூட்டு போட்டு கொடுத்துரும். ஏன்னா அதிர்ஷ்டந்தாங்க எல்லாமே. அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கை கொடுக்குது அப்படின்னா அது என்ன சொல்கிறது, அது டக்குன்னு நடந்துடும். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும், யோசிக்கிறதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிருக்கும். அதுதான் வந்து அதிர்ஷ்டஸ்தானம், புண்ணிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், இதெல்லாம் வந்து அப்படி தான் வேலை செய்யும். அவர் இதுலேயும் அவர் வந்து ராகுவோடு சேர்ந்ததுனால அது வேகமாக செய்யும்னு சொல்லலாம். ஏன்னா ராகு ராகு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா துரிதப்படுத்துவார் எல்லாத்தையுமே.
அதாவது ஒரு வினையூக்கி அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஒரு ரெண்டுன்னா இன்ட்டு நாலு இன்ட்டு பத்து இன்ட்டு நூறு அப்படி போயிடும். ஒரு அதாவது ராகுன்னா என்னென்னா வேகமான கிரகம். வே அது கிரகம் இல்லை, சாயா கிரகம். ஆனால் வேகமானது, ரொம்ப வேகமானது. வேகமானது கூட செவ்வாயின்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப வேகமானது ராகு. அதாவது ஒரு நியூஸ் வந்து உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா? இப்போ கொரோனா வைரஸ்னு ஒன்று வந்துச்சு, யோசிச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி மொத்தமாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு ஸ்ப்ரெட் ஆகுறது, வே அவ்வளோ வேகம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து குறிக்கிறது ராகு தான். ஸோ சுக்கிரனோட ராகு அப்படின்னு வரும்போது அது ஒரு வினையோகியாக செயல்பட்டு யோகங்கள் பன்மடங்காக அதிகரிக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரதசையே நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும். இப்போ நீங்கள் மிதுன ராசியாக இருக்கிறீங்க, சுக்கிரதசை நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து தொழில் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த நாலு மாதம் மாதிரி உங்களுக்கு தொழில் வந்து எந்த எந்த டைம்லேயும் போயிருக்காது. அந்தளவுக்கு சேல் ஆகும், அந்தளவுக்கு பிஸ்னஸ் ஆகும். தொழில் செய்யாதவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு மாதம் மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டு லைஃப்பில் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. சொந்த பந்தங்களோட கூடி மகிழ்ந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களை எல்லோரும் வந்து மதிப்பாங்க, புதுசாக பேசுவாங்க. உங்கள்கிட்ட சண்டை போட்டவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களை பார்த்தா கொஞ்சம் நல்லா க்ளோஸாக பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பாத் நடக்கும். இந்த சுக்கிர சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு இரட்டிப்பு பலன்களை இந்த பத்தில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரன் இணைவு நிச்சயமாக செய்யும். அதே மாதிரி மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து சும்மாவே செய்வார். ஓகேங்களா? இது நீங்கள் நிறைய நிரூபிச்சு நிரூபிக்கவும் முடியும் என்னால் நிறைய ஜாதகத்தில். இப்போ நீங்கள் மிதுன ராசியாக இருக்கிறீங்க, இல்லை மிதுன லக்னமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க லைஃப்பில் அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் வந்து அதே மாதிரி இதே மிதுன ராசியாக இருக்கீங்க இருக்கிறாங்க, ஜா எப்போ பார்த்தாலும் அவன் ஜாலியாகிறான்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அவன் ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்கும், இல்லை உச்சமாக இருக்கும், இல்லை சனியோட வீடுகளில் சுக்கிரன் இருக்கும். எப்போவுமே மகர கும்பத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கும் ரொம்ப பவர் ஜாஸ்தி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சுக்கிரன் நல்லா இருக்கும். சுக்கிரன் நல்லா இருக்கிற மிதுன ராசிக்காரங்க தப்பிச்சாங்க. சுக்கிரன் நல்லா இல்லாத மிதுன ராசிக்காரங்க ஜனனகால ஜாதகத்தில் சொல்கிறேன், கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதுதான். ஆனால் அவங்களுக்கும் இந்த நாலு மாதம் வந்து பார்த்திங்கன்னா யோகம் செய்யும். ஏன்னா கோச்சாரத்தில் உச்சரம் அடையும் போது கண்டிப்பாக பெருமளவு இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சுக்கிரனுடைய நாலு மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தப்பு பண்ணுவீங்க, நல்ல நேரத்தையும் வந்து ஃப்யூச்சரை பற்றி யோசிச்சுட்டு பிளான் போட்டுக்கிட்டு விட்டுருவீங்க. அது பண்ணக்கூடாது. சரிங்களா? ப்ரெசன்ஸ்லேருந்து இந்த நாலு மாதத்தை நீங்கள் உழைப்பின் மூலமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் சிறந்த ஒரு யுக்தி. ஸோ உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.